ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள்தான் சித்ரா பௌர்ணமியை வழிபாடு பண்ணுவோம் நம்ம சித்திரை குப்தன் பிறந்தநாள சித்ரா பௌர்ணமின்னு சொல்லி வேதகால புராணங்கள் சொல்லுகின்றன ஒரு அழகான ஓவியத்தை பார்த்து ரசித்த பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்த தாரங்கள் என வேண்டுகிறார் சிவபெருமானும் தன்னோட மூச்சு காற்றால அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுக்கிறார் சித்திரம் மூலம் சித்திரா பௌர்ணமி அன்று பிறந்ததால் இவர் சித்திரகுப்தன் என்று அழைக்கப்படுகிறார் யமதர்ம ராஜாவிடம் மக்களுடைய புண்ணிய கணக்குகளை எழுதும் எழுத்தாளராக இருக்கிறாரு பொதுவாக நம்ம தமிழ் பண்டிகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாதமும் அந்த திதியும் சேர்ந்து வர்றதெல்லாம் பண்டிகை காலமாக ஒரு கொண்டாடுவோம் அதாவது உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா தை மாதத்தில் அமாவாசை தை அமாவாசை மிக விமர்சையாக நம்ம செய்வோம் அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து சித்ரா பௌர்ணமின்னு சொல்லி ரொம்ப அதி சக்தி வாய்ந்த பௌர்ணமியா இருக்கு இந்த நாளில் அதாவது தைய மாசம் எவ்வளோ சக்தி வாய்ந்ததோ அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி வந்து மிக விசேஷமானது மற்ற மாதங்களில் வர பௌர்ணமியை விட சித்திரை மாதத்தில் வர பௌர்ணமி நிலவு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பிரகாஷமாக இருக்கும் இந்த சித்திர மாத பௌர்ணமியில் நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும் ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா சித்திரகுப்தரை வழிபாடு வந்து மிக சிறப்பான வழிபாடு அந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன என்ன பலன்கள் கிடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாவங்கள் வந்து குறைஞ்சு புண்ணியங்கள் வந்து நம்ம வந்து சேரும் யமலோகத்தில் இருந்து பூலோகத்தில் உள்ள உயிரினங்களை வேவு பார்த்து அவங்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுவதற்காகவே படைக்கப்பட்டவர் சித்திரகுப்தர் குப்தர் என்றால் ரகசியம் காப்பவர் என்று பொருள் சித்திரகுப்தரை வழிபட்டோம் அப்படின்னா ஏம பயம் நீங்கும்னு சொல்லுவாங்க அதாவது உயிர் போது நமக்கு ஒரு பயம் ஏற்படுறது நீங்கும் நமக்கு சித்திரகுப்தர் நைனார் நோன்பு இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா செல்வம் பெருகும் நல்ல கணவன் நல்ல மனைவி நல்ல குழந்தை அமைவாங்க நம்மளோட பாவங்கள் நீங்கணும் அப்படின்னா குற்றால மலையில் இருக்கிற சித்திர நதியில் வந்து புனித நீராடணும் அப்படின்னா பாவங்கள்லாம் நீங்கும்னு ஒரு ஐதீகம் இப்போ பௌர்ணமி விரதம் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருக்கிற பழக்கம் இருக்கும் ஸோ அதாவது காலையில் சாப்பிடாமல் இருந்துட்டு மதியம் வந்து வந்து நம்ம விரதம் விடுவோம் சில பேர் சாயங்காலம் விரதம் விடுற பழக்கம் இருக்குது ஸோ ரெண்டுமே தப்பு இல்லை நம்ம எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அன்றைய தினம் நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட்டு பேனா புதுசாக வாங்கி வைக்கணும் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமா வச்சுக்கணும் அந்த நோட்டில் வந்து சித்திரகுப்தா படி அழக்க அப்படிங்கிறத எழுதிக்கணும் அன்னைக்கு நீர் மோரும் பானகமும் அவருக்கு வைக்கணும் அதே டயத்துல சித்திராண்டம் அதாவது கலவை சாதம் சொல்லுவோம்னா புளியோதரை தயிர் சாதம் சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி சாதம் வந்து அவருக்கு வந்து பிரசாதமா படைக்கணும் அதுவும் உப்பு இல்லாம படைச்சு அதை விரதத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிக சிறப்பு கடுகளவு உள்ள புண்ணியங்களை மலையளவாகவும் மலையளவு உள்ள பாவங்களை கடுகளவாகவும் மாற்றுகன்னு சொல்லி மனதார சித்திரகுப்தரை நம்ம அன்னைக்கு வேண்டிக்கணும் சித்திரகுப்தர் வந்து கேதுவோட அதிபதிங்கிறதுனால கேது தோசத்தை நமக்கு நிவர்த்தி பண்ணுவாரு கேது தோசம் உள்ளவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கெட்ட சகவாசம் ஏற்படும் கெட்ட பழக்க வழக்கங்களும் அவங்களுக்கு வரும் சித்ரா பௌர்ணமி என்று சித்ரா வழிபடுறதுனால கேது தோசத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கெட்ட பழக்க வழக்கங்களும் கெட்ட சகவாசமும் படிப்படியாக நீங்கி அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி என்று கிரிவலம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு மற்ற பௌர்ணமிகளில் நம்ம போக முடியாட்டாலும் இந்த சித்ரா பௌர்ணமி என்று கண்டிப்பாக கிரிவலம் போனோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் நம்ம வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கணும் அப்படின்னா வளம் பெருகணும் செல்வ வளம் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைய தினம் மாலையில வந்து நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுங்க ரொம்ப விசேஷமான நாள் அன்னைக்கு அதே டயத்தில் இன்னொரு விசேஷமான நாள் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான நாள் சித்ரா பௌர்ணமி அன்று தான் அழகர் வந்து கல்லழகர் வந்து வைகை ஆற்றல எழுந்தருள்வாங்க இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதாவது சித்திரை பத்தாம் தேதி நமக்கு வருது திதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி தொடங்குறது ஏப்ரல் இருபத்தி மூணு மூணு இருபத்தி ஐந்துக்கு அதிகாலையில நமக்கு தொடங்குது திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நான்கு காலை ஐந்து பதினெட்டுக்கு நமக்கு சித்ரா பௌர்ணமி திதி தொட முடியுது இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா முழுமையா இருபத்தி மூணாம் தேதி நமக்கு முழு நாளுமே நமக்கு பௌர்ணமி தேதி இருக்கு அந்த நாள் மிக சிறப்பு வாய்ந்தது கிரிவலம் வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்துல தான் ரொம்ப நல்லது அப்போதான் வந்து பௌர்ணமி பிரகாஷமா இருக்கும் உங்களுக்கு மன அமைதியும் சரி நமக்கு மன குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீர்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரவு நேரம் ஏழு மணிக்கு மேல நம்ம கிரிவலம் வர்றது மிக சிறப்பாக இருக்கும் அப்ப நமக்கு பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி பொதுவாக வந்து பௌர்ணமி விரதம் பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி பூஜை பண்றது வீட்டில் பண்ணுறோம் சித்திரகுப்த பூஜை பௌர்ணமி பூஜை எந்த பூஜை பண்ணாலும் சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் பண்ணிணோம் அப்படின்னா நமக்கு வந்து அன்னைக்கு வந்து பௌர்ணமிங்கிறது நமக்கு நைட்டு தான் வரும் ஆறு மணிக்கு மேலே அதாவது ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பிரகாசமா இருக்கும் அந்த நேரத்தில் பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் தானம் வழங்குறது மிக சிறப்பு நோ நோட்டு பேனா வந்து வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு தானமாக வழங்கலாம் முடிஞ்சால் ஒரு மூணு குழந்தைங்களுக்காவது நம்மளால் நோட்டு பேனா வந்து தானம் வழங்க முடிஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும் கேது தோசம் உள்ளவங்க அன்றைய தினம் வந்து கொல்லு வாங்கி நம்ம சுண்டல் பண்ணி அதை வந்து தானமாக வழங்கணும் அப்படின்னா மிக சிறப்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க லைக் பண்ணுங்க கூடவே கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ